ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க அப்படின்போது மரண வாக்குமூலம் எப்படி வாங்குறாங்க?
நேரில் பார்க்காம நாங்கள் வேலையே செய்ய முடியாது. ஒரு சில மீடியாக்களில் நேரடியாக காட்டியே இருக்கிறோம்மா. நான் இப்போ நம்ம செய்து தரலன்னா அவங்க எந்நேரம் வேணாலும் அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. துணியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு அலையுது. கோயிலுக்கே நான் போனதும் கிடையாது, போகவும் மாட்டேன். இந்த காலத்தில் அப்படி பழி வாங்குறதா இருந்தால் நிறைய பேர் இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் அப்படி ஒன்றாலும் அதுக்கு அது கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி மாதிரி எந்த ரூபத்தில் ஒன்றாலும் காட்டும்.
BEHIND GOLD நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜின் பார்த்திபன் அவர்கள். நிறைய பேருக்கு மாந்திரிக ரீதியாக நிறைய நல்லது விஷயம் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அவர்கிட்ட நேர்காணல். ஐயா வணக்கம். ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம்மா. நல்லா இருக்கும்.
இந்த துறையில் நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க ஐயா?
நான் 25 ஆண்டு காலமாக இருக்கிறேம்மா.
எந்த வயசுலேருந்து இந்த துறையில் இருக்கீங்க?
நான் ஒரு 17-18 வயசுலேருந்து இந்த துறையில் இருக்கிறேம்மா.
17 வயசுனாவே இப்போது ஆக்சுவலாக அந்த வயசு வந்து ஒரு பருவ விளையாட்டு பருவம்னு சொல்லுவாங்க. மாந்திரிகம் கற்றுக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், மக்களுக்கு சேவை செய்யணும். எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தோணுச்சு?
அந்த வயசில் வந்து மற்ற இடத்துல தான் விளையாட்டு பருவம். நம்ம ஊர் சூழலில் பார்த்தீங்கன்னாவே எல்லாமே வந்து காடு வச்சுருக்கிறவங்க காட்டு வேலைக்கு பசங்கள்லாம் போவாங்க வருவாங்க. நமக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு பாய் ஒருத்தர் இருந்தார். சின்ன வயசுலேயே அவர்கிட்ட போய் நான் அவங்க வீட்டில் தான் இருப்பேன், வளர்ந்தது அவங்க வீட்டில் தான். அப்படியே கூட இருக்கவே இது என்ன நாள் பட எனக்கு தெரியாது. எல்லாம் கேட்குறதெல்லாம் கூட மாட எடுத்து கொடுத்துக்கிட்டு செய்துக்கிட்டே இருந்தேன். அது நாளடைவில் அப்படியே ஜின்னு நம்ம கூட தொத்து வந்துடுச்சுங்க.
இப்போ உங்களோட ஜின் வந்து இருக்குது, நீங்கள் அது எல்லாருக்கும் வசியம் பண்ணி கொடுக்குறீங்களா? அதுக்கு வந்து நல்லதும் செய்ய முடியும், கெடுதலும் செய்ய முடியும்.
கண்டிப்பாக
இப்போங்க ஐயா, இந்த ஆன்மாக்கள்னு சொல்கிறாங்களே, அது வந்து வேறையா இல்லை ஜின்னு அது வேறையா?
ஜின் வேறு, ஆன்மாக்கள் வேறம்மா. ஆன்மாக்கள் வந்து நம்ம இறந்துட்டா நம்ம நாளைக்கே ஆன்மாவாக மாறிடுறது தான் ஆன்மாக்கள். ஜின் வந்து அது இறைவனால் உருவாக்கப்பட்டது, இறைவனுக்கே கட்டுப்படலை, அப்புறம் ஜின்னு, அதுதான் ஜின்னுன்றது.
அப்போ அது எல்லாருமே வசியம் பண்ணிக்கலாமா?
யார் ஒன்றாலும் எதை ஒன்றாலும் வசியப்படுத்தலாமா, ஆனால் அதுக்குண்டான கட்டுப்பாடுகள் நிறைய தேவைப்படும். இப்போ அதுக்குன்னே தங்களை அர்ப்பணிச்சிக்கணும், அந்த மாதிரி தான் வாழணும். இப்போ மற்றவங்கள மாதிரி நான் இதுக்காக இருக்கிறேன்னு சொல்லிட்டு வேறு சொந்த விருப்பத்துக்காக பண்ணுற மாதிரியெல்லாம் இதில் சொந்த சந்தோஷத்துக்காக இதுக்கெல்லாம் இருக்க முடியாது. அந்த ஜின்னுக்காக தான் நம்ம வாழணும். இது அதுக்காக தான் நிறைய பேர் இதை எடுத்துக்க முடியாது.
இப்போ வந்து ஜின்னுக்கள்னு அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அது என்ன முறைங்களா ஐயா?
ஜின்னு வந்து இப்போ வந்து முறைகள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சமஸ்கிருதம், அது அவங்கவுங்க தெரிஞ்ச மொழியில் மந்திரங்களை படிக்கலாம், அவங்கவுங்க மொழிக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா உலகம் பூரா இருக்கிறது ஜின்னு, நம்ம நாட்டில் மட்டும் இல்லை அது ஜின்னு, உலகம் பூரா இருக்கிறது ஜின்னு. இப்போ ஒரு வெளிநாட்டுக்காரனுக்கு இந்து கடவுளை பற்றி கேட்டால் தெரியாது, ஒரு கிறிஸ்தவருக்கு முஸ்லீம் கடவுளை பற்றி தெரியாது. ஆனால் ஜின்னுன்னா உலகம் பூரா தெரியும். சின்ன சின்ன தீவுலேருந்து எல்லா இடத்துக்குமே ஜின்னுன்றது எல்லா உலகம் பூரா தெரியக்கூடியது. அவங்க அவங்க மொழிக்கு ஏற்ற மாதிரி அதை வழிபடலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஐயா?
நேரில் பார்க்காம நாங்கள் வேலையே செய்ய முடியாது. ஒரு சில மீடியாக்களில் நேரடியாக காட்டியே இருக்கிறோம்மா. நான் மீடியாவிலே காட்டியிருக்கிறேன்.
அது எப்படி இருக்குங்க ஐயா? உங்களுக்கு அந்த பயம் தோன்றிருக்கு.
அது பயம்ன்றது நாங்கள் செய்தோம்னா அது வந்து எப்படிமா நம்ம அது வந்து ஒரு விமானத்தில் ஃப்ளைட் ஓட்டுறாங்க, பயந்தாக்கா ஓட்ட முடியுமா? அதே மாதிரி தான் அந்த தொழிலை கற்றுக்கிறவங்களுக்கு அந்த பயம் தெரியாது, பயப்படவும் கூட. நம்ம பயந்தோம்னா நம்மளை நம்பி வர மக்களை யார் காப்பாற்றுறது?
அப்போ அதனுடைய உருவம் எப்படி இருக்கும் ஐயா? நம்ம
எப்படி ஒன்றாலும் அதுக்கு அது கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி மாதிரி எந்த ரூபத்தில் ஒன்றாலும் காட்டும். ஒரு காத்தா வரும், ஒரு புழல் வர மாதிரி வரும், எந்த தோரணை எப்படி ஒரு பூனை மாதிரி வரும், பல ரூபங்கள் அதுக்கு இதுதானே கிடையாது.
ஆனால் நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் பார்த்துருக்கீங்க,
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்தே பேசுவோம், செய்வோம். நாங்கள்
நீங்கள் மக்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
செய்து நிறைய நிறைய
அதில் உங்களுக்கு இது செஞ்சதில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இருந்திருக்கும்ல ஐயா, அது என்ன விஷயம் ஐயா?
இந்த காலகட்டத்தில் எல்லாம் இதுதான் கஷ்டம்ன்றது கிடையாதுமா. எல்லா வேலையுமே இப்போ கஷ்டம்தான். கூடையே பழகுறாங்க, கூடையே ஒன்றா இருந்துட்டு 10 வருஷம் 15 வருஷம் பழகி நம்ப வச்சு கை தரத்துட்டு எல்லாம் ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. எவ்வளோ பெரிய வேதனைகள் அடையிறாங்க. அவங்க சாவர ஸ்டேஜில் தான் நம்ம கிட்டேயே வராங்க. இந்த முடிவு இப்போ நம்ம செய்து தரலன்னா அவங்க எந்நேரம் வேணாலும் அவங்க தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஏமாந்ததும் இல்லாமல் இவங்க உயிரை மாச்சிக்கிற ஸ்டேஜில் தான் எங்ககிட்டயே வராங்க. அதனால் இந்த வேலையில் வந்து எதுவுமே சவால்ன்ற எல்லாமே வர வேலைகள் அனைத்துமே இன்னைக்கு காலகட்டத்துக்கு. ஏன்னா மக்கள் வந்து முன்ன மாதிரி கிடையாது. நிறைய யூடியூப் அது இதுன்னு ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்து ரொம்ப விவரம் அடைஞ்சிட்டாங்க. ஜனங்க எடுத்ததுன்னே மாந்திரிக்காரனை தேடி வர்றது கிடையாது. ஒரு காய்ச்சல் என்ன கூட மெடிக்கலுக்கு தான் போகிறாங்க, டாக்டர் கிட்ட மருத்துவர்கிட்ட போகிறது கிடையாது. அது பெருசான பிறகு தான் இதை ஒரு மருத்துவ ரீதியாக நாடுறாங்க. அந்த மாதிரி உலகம் ஆகிப்போச்சு. இப்பெல்லாம் முன்ன மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்தை கூட பெரிய விஷயத்தை கூட சாதாரணமாக எடுத்துன்னு போயிடுறாங்க. அது பெருசாக பெருசாக தான் அவங்களே ஓ இது மாந்திரிக முறையில் போய் தீர்த்துக்கலான்ட்டு தான் நம்ம கிட்ட வர்றது. பல கோவிலுக்கு பல இடத்துக்கு சன்னிதானங்கள் எல்லாம் போய் தங்கிட்டு அவங்க சொல்கிற பரிகாரம்லாம் முடிச்சுட்டு தான் அடுத்தது மாந்திரிக்காரங்கிட்டே வராங்க. நம்ம கிட்ட வந்து அதை இழுபறி இல்லை நாள் கடத்தணும்னா அவங்க உயிருக்கே உத்தரவாதம் இருக்காது.
இப்போ ஐயா நீங்கள் வந்து ஜின்கள் வந்து கோயிலுக்கெல்லாம் போவாங்களா ஐயா? அந்த ஜின்னெல்லாம் வந்து கோயிலுக்குள்ளே மூலஸ்தானத்தில் இருக்குங்களா? நீங்கள் அந்த கோயிலில் அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா?
நமக்கு கோயிலுக்கு சம்பந்தமே கிடையாதும்மா. கோயிலுக்கே நான் போனதும் கிடையாது, போகவும் மாட்டேன். ஜின்னுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஜின்னு இருக்கிற இடத்துல வந்து அது மயானத்தில், பாடடைஞ்ச கிணத்துல, பாடடைஞ்ச பங்களாவில், இந்த மாதிரி இடத்துல தான் அது இருக்கக்கூடியது. கோயிலுக்கும் அங்கே இங்கெல்லாம் போகாது.
அந்த ஜின்னுக்குன்னு அந்த சில இப்போது நீங்கள் இப்போது இது பண்ணி கொடுப்பீங்கல்ல ஐயா, இப்போ யாராவது வந்து வசியம் பண்ணுறது கேட்டால் நீங்கள் அதை செஞ்சு கொடுப்பீங்க.
ஆமாம்,
அவங்களுக்குன்னு ஏதாவது உணவு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணுமா?
எதுவுமே இல்லைம்மா. மக்களுக்கு எந்த சிரமம் கொடுக்கறதுக்கோ, ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்க வேலையை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு நேரம் முடியல. நம்ம வந்து இதை செய்யி, நீ பூஜை இரு, சில கட்டுப்பாடாக இரு, ஒரு பத்தியம் இருன்றதெல்லாம் அவங்க அந்த வேலையெல்லாம் கிடையாது. யார் எதுக்காக வந்தாலும் 2 அல்லது 3 நாளில் தீர்வு அதை நான் தான் கொடுக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. வர்றவங்களுக்கு எந்த குறையும் இல்லைன்னு அவங்க வாய் நிறைய சொல்லணும். அதுதான் நமக்கு தேவை.
இப்போ ஒரு செய்வனை வச்சுருக்காங்க அப்படின்னு இருக்காங்க, ஒரு பார்ட்டி அவங்க வந்தாங்கன்னா, ஒரு கிளைண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்வனை இருக்குன்னு உங்களுக்கு எப்படி ஐயா தெரியும்?
கண்டிப்பாக நம்ம சொல்ல தேவையில்லை. இன்றைக்கி மக்களுக்கு இருக்குதுனாலும் எடுத்துக்க மாட்டாங்க, நம்ம இல்லைன்னாலும் சரி ஒத்துக்க மாட்டாங்க, இருக்குதுனாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கா தெரியும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு மருத்துவ ரீதியாக அனைத்துமே வந்துடுச்சு. எல்லா நோய்க்குமே மருந்து இருக்குது இன்றைக்கி காலகட்டத்துக்கு. ஆனால் ஒன்றுமே இல்லை, எந்த மருத்துவர்கிட்ட போயும் சரி பண்ண முடியல. எங்கே போனாலும் பெரிய பெரிய இடத்துல ஸ்பெஷலிஸ்ட்டுக்கெல்லாம் போய் மூவ் பண்ணிட்டு தான் எங்கள் கிட்ட வராங்க. அப்போ எங்ககிட்ட வரும்போது அதை சாதாரணமாக ஒரு எலுமிச்சை பழத்தை கூட நாங்கள் சுற்றி போடுறோம்னா உடனே குணமாகுதுன்னா அதில் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
அப்போ அதை வச்சு நீங்கள் அந்த செய்வனையை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் எடுத்து விட்டுருவீங்க.
கண்டுபிடிச்சி. ஆமாம், ஏன்னா பல மருந்து பல ஊசி பல நாடெல்லாம் போய் பார்த்துட்டு தான் எங்ககிட்ட வராங்க ஒரு செய்வனையால் பாதிக்கப்பட்டவங்க. நாங்கள் ஒரே ஒரு பொருள் தரோம், இல்லை நான் ஜின் பொம்மையே ஒன்று கையில் தருவேன், அதை அவங்க தலையை சுற்றி போட்டாவே அது சரியாயிடும். அப்போது இத்தனை வருஷமாக ஒரு 10 வருஷம் 15 வருஷமாக நோய்வாய்ப்பட்டு படுத்தவங்க நாங்கள் கொடுக்குற அந்த ஜின்னை வச்சு தலையை சுற்றி போட்டதுன்னே ஏந்திரிச்சு உட்காடுறாங்கன்னா அதே செய்வனை தானே காரணம், அதிலே கண்டுபிடிச்சிக்கலாம்.
இப்போ அந்த செய்வனை வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ நீங்கள் செய்வனை எடுத்து விட்டுருவீங்க. அப்போ அந்த செய்வனை வச்சவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுமா?
கண்டிப்பாக திருப்பி எந்த மாந்திரிகத்தில் எப்படி இவங்களுக்கு எடுக்கிறதோட நிறுத்திடுவாங்க, மற்ற மாந்திரிகத்தில் இது எனது அப்படி கிடையாது. யார் செய்தாங்களோ இவங்களுக்கு என்ன கை போகணும்னா அவங்களுக்கும் கை போகும், கண் போகணும்னா அவங்களுக்கும் கண் போகும். அந்த மாதிரி திருப்பி பதிலடி கட்டாயம் கொடுக்கும்.
இப்போ பேய் பிடிச்சவங்களை நீங்கள் எப்படியா கண்டுபிடிக்கிறீங்க?
பேய் பிடிச்சவங்கள நீங்கள் கண்டுபிடிக்கவே தேவையில்லைம்மா. இப்போ சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு 16 15 வயசு தான் பையன் இருக்கும் அந்த பையனுக்கு. இப்போ ஒரு 10 பேர் சேர்ந்து அவரை அமுக்க பிடிக்க முடியல. அந்த பையனை சாதாரணமாக ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு அமுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவன் முரண்பாடாக இருப்பான். மனிதருக்கு நமக்கும் முரண்பாடாக இருப்பான், பல சேட்டைகள்லாம் செய்வான். அதில் அவன் நாம் எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே கண்டுபிடிக்கலாம் இது பேய் பிடிச்சிருக்கிறதான்னுட்டு. ஒரு கோயிலுக்குள்ளேயோ ஒரு தர்காக்குள்ளேயோ ஒரு சர்ச்சுக்குள்ளேயோ அவனை சாதாரணமாக 10 பேர் சேர்ந்தாலும் உள்ளே இழுக்க முடியாது.
ம்
ஆமாம், அந்த 10 பேருமே இழுத்து தள்ளுவான். இது சினிமாவில் இல்லை, நேச்சுரலாகவே பல தர்காவில் இன்றைக்கி வந்தாலும் நான் காட்டுவேன். அவனை கட்டுப்படுத்த முடியாமல் நிறைய வந்து சங்கிலி போட்டு தான் கட்டி வைப்பாங்க. ஒரு 15 வயசு பையனுக்கு என்ன பலம் இருக்கும், அவனை ஏன் சங்கிலியில் கட்டணும்? சரிங்களா? அப்போது அவன் அதிகம் இருக்கக்கூடிய வலிமை அவன்கிட்ட இருந்து எங்கேருந்து வருது? அது உள்ள ஒரு ஆத்மா இருக்குது, பேய் இருக்கவ தான் அந்த பலம் அவனுக்கு வருது. இல்லை ஒரு வயசுல மூத்தவர்னே கூட வைங்களேன், உடம்பு பார்க்க எத்தனை பேரை ஒரு ஆள் அடிப்பார், எத்தனை பேர் தள்ளி விடுவார்.
ம் ம்
ஆனால் அவரை 10 பேர் சேர்ந்து அமுக்க முடியல. ஒரு பெண்ணு வயசு பொண்ணு கூட ஆகட்டும், நல்ல 3 டிகிரி படித்த பொண்ணு துணியெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அலையுது.
ம் ம்
நல்லா படித்த பொண்ணு, ஒரு படிக்காத பொண்ணு பேயை நம்பலாம், இப்போ சாமி வரல அது இதுன்னு சொல்லலாம்.
ம்
இன்னைக்கு காலகட்டத்துக்கு படித்த பொண்ணே வந்து சைக்கோ மாதிரி பேசிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போய் சரியாகலை. அதுக்கு சைக்காட்ரிக்கிட்ட மனத்தத்துவ நிபுணர்கிட்ட எங்கே போய் சரியாகாது, எங்கள் கிட்ட வந்தால் நாங்கள் சரி பண்ணி விடுறோம்.
ம் ம் இப்போ இந்த ஆன்மாக்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து நீங்கள் அது இருக்கிறது உண்மைதானா?
அதிலே பேய் இருக்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இருக்கிறது உண்மைன்னு இல்லைம்மா. இப்போ நான் மீடியாவில் சொல்கிறது கிடையாது. பல இடத்துல வந்து சத்தம் கொடுக்கும். நிறைய பேர் வந்து அந்த ரோடு ஆக்சிடென்ட் ஆனவங்கெல்லாம் நைட் டைமில் நிறைய சந்திச்சிருக்கிறாங்க. நிறைய வந்து நான் சொல்கிறதுன்னு கிடையாது. ஒரு கிணத்துல ஒரு தாய் வந்து ஒரு சண்டை போட்டுக்கிட்டு குழந்தைங்களை 4 குழந்தைங்க அந்த கிணத்துல போட்டுக்கிட்டு அவங்க விழுந்து இறந்துட்டாங்க. அந்த கிணத்தாண்ட ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு போனால் அது அந்த சத்தங்கள் அங்கே வரும். அவங்க உள்ள சிரிக்கிறது, பேசுறது, விளையாடுறது, அந்த கிணத்துக்குள்ளே தன்னார சத்தம் வரும். இதெல்லாம் நேரடியாக நிரூபிக்கப்பட்டிருது. இப்போ வந்து ஒரு கூடயே இருப்பாங்க ஒரு நண்பன் கூட தனியாக படுத்துட்டு இருந்திருக்கிறாரு. நண்பனே வந்து கூப்பிடுற மாதிரி அவர் இறந்துட்ட பிறகு ஒரு 2 நாள் கழிச்சு. இதெல்லாம் நாங்கள் நிறைய சம்பவங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போது நாங்களாக சொல்லலை இறந்த ஆத்மா இருக்குது, நாங்களாக போய் ஒரு ஊராக தெரியல. ஏன்னா எங்களுக்கு இருக்கிற வேலையில் பார்க்கக்கூட நேரம் கிடையாது. அவங்களா வந்து சொல்கிறாங்க இல்லையா எங்களுக்கு இது இருக்குதுன்னு. அப்புறம் நாங்கள் ஒரு கயிறு எடுத்து கட்டி விட்டாக்கா அதை அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் வெளியேறும்.
இப்போங்க ஐயா, நீங்கள் வந்து ஆவிகளோட பேசியிருக்கீங்க, ஆத்மாவை நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஜின்னை வந்து பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க, அந்த ஆவி வந்து பழி வாங்கும், அந்த கொலை பண்ண ஆளை பழி வாங்கும்னு சொல்கிறாங்க. அது உண்மைங்களா?
பழி வாங்குறதெல்லாம் உண்மை இல்லையம்மா. பழி வாங்கணும்னு நினைச்சி துடிக்கும், ஆனால் அதால் முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் அப்படி பழி வாங்குறதா இருந்தால் நிறைய பேர் இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் வந்து மரணம் வெட்டு குத்துட்டி மீடியாவில் பார்க்குறோம் நம்ம. அந்த ஆவிகளால் அதெல்லாம் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. என்ன செய்யலாம்னா அவங்க அடங்க முடியாத ஆசைகளை வேற யார் மூலயமா தீர்த்துக்கலாம். வேற உடம்புல புகுந்து நம்ம சாப்பிட்லாம், போகலாம். ஒரு ஆத்திரம், ஒரு ஆவேசம் இருக்கும். இந்த ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறக்கிறவங்க, இந்த இதில் இறக்கிறவங்க, அல்பாயுசில் போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஐயோ நம்ம எல்லாம் விட்டுட்டோமே, நம்மளால் இதை அனுபவிக்க முடியலையே அப்படின்னுட்டு. இப்போ மனிதர்கள்ல நல்லவங்க இல்லை கெட்டவங்க இருக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இறந்துட்ட பிறகு அது ஆத்மாவாக வெளியே காட்ட முடியாத ஒரு சிலர் மேலே அதை பிடிச்சிக்கிட்டு ஆட்டி படைக்கும். அவங்களால போய் பழியெல்லாம் வாங்க முடியாது.
இப்போ அவங்க இப்போ இந்த ஆன்மாக்கள் வந்து தெய்வத்தோட பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்களா, அதில் உண்மைங்களா ஐயா?
கட்டாயம் அதுக்கு நெருங்கிறதுக்கு அந்த வாய்ப்பு இல்லாத போக தான் அவங்க நான் பேயா அலையிறது. எதுவுமே சரிம்மா, நம்ம வீட்டிலே நம்ம உறவு அம்மாவாக இருக்கட்டும், நான் இல்லை நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இறந்துட்டா அதுக்கு ஆத்மா ஆத்மா தான். அதை எங்கே வைக்கணும், எதுக்காக அதை பரிகாரம்லாம் செய்து வெளியே எடுத்துன்னு போய் விடுறாங்க? அதை நிறுத்திடணும். வெளியே வீட்டுக்குள்ளே விட்டால் அது சரி கிடையாது.
அப்போது அந்த ஆத்மாக்கள் வந்து என்னைக்கு இருந்தாலும் அது வந்து அந்த கோபதாபங்கள் நியாயமாக இருந்தால் வராது.
கண்டிப்பாக நல்ல ஆத்மாவாக இருந்தால் அது வந்து யாரையும் ஒன்றும் செய்யாது, யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காது. இப்போ நல்லது கெட்டதுன்னு அதிலே கண்டுபிடிச்சிடலாமே. ஏன் ஒருத்தவன் மேலே ஏறிக்கிட்டு ஒரு கல்யாணம் ஆகாத பையன் மேலேயோ ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு மேலேயோ ஏறிக்கிட்டு அவங்க துணியெல்லாம் கிழிச்சிக்கிட்டு எதுக்கு அலைய வைக்கிது? அதுவே கெட்ட ஆத்மா தானே அது.
இறந்து போனவங்க வந்து அவங்க வந்து கஷ்டத்தில் இறந்து போய் விட்டுட்டாங்கன்னா அவங்க மறுபடியும் அவங்க வீட்டில் தான் இருப்பாங்களா, இல்லை அந்த இடுகாட்டில் தான் இருப்பாங்களா ஐயா?
கட்டாயம் ஒரு பொழுதும் அந்த சாங்கி முடிகிற வரைக்கும், அந்த காரியம்னு சொல்லுவாங்க, அந்த நாட்கள் வரைக்கும் அவங்க வீட்டில் இருப்பாங்க. அதுக்கு மேலே இருக்க ஒரு நாளும் முடியாது.
ஏன் ஐயா?
அதை தான் நம்மளே தான் அந்த சாங்கியங்களை போய் பண்ணி விட்டுரு, கட்டு போட்டு விட்டுட்டு வந்துடுறோம். அவங்களே இருக்கணும்னா கூட நம்ம இறந்தவங்களுக்கு நம்ம தான் தர்ப்பணம் பண்ணி எடுத்துன்னு போய் அங்கேயே விட்டுறோம் இல்லையா, ஆற்றுல போய் எல்லாம் செய்துட்டு வந்துடுறோம் இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க உள்ளே வர முடியாது.
வருஷம் வருஷம் திதி கொடுக்குறாங்க, அது வந்து அந்த திதி வந்து அவங்களுக்கு போய் சேரும்.
அவங்களுக்கு அங்கே போய் தானே நம்ம திதி கொடுக்குறோம். இப்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே சும்மா பேருக்கு தான் ஒரு இது வச்சு ஒரு ஃபோட்டோ வச்சு வைக்கிறது. மற்ற அனைத்து சாங்கியங்களும் அவங்களுக்கு நம்ம எங்கே செய்யறோம்? அந்த ஆற்றுல கரையில் தண்ணி போகிற இடத்துல அங்கே தான் போய் செய்வோம். அது வந்து என்ன சொல்கிறதுன்னா, அந்த ஆத்மாவுக்கு சாந்தி அடைகிற வரைக்கும், அந்த ஆத்மா அங்கே உலாத்துற வரைக்கும் அதுக்கு செய்வாங்க.
அப்போ வீட்டில் உங்களுக்கு திதி கொடுக்குறாங்க, வீட்டில் அமாவாசை பூஜை பண்ணுறாங்க, அப்போ அது அது ஏற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எதுவுமே வீட்டுக்குள்ளார வந்து இது கிடையாதுமா. இப்போது வீட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து நல்லா இருக்கும்போது ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டுறாங்க. இறந்துட்ட பிறகு என்னமோ சொல்லுவாங்களாமே, அந்த மாதிரி எல்லாமே வச்சு படைச்சா மட்டும் அது என்ன தின்னவா போகுது, வாரி எடுக்க போகுது, அதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரி அது இல்லை
ஆமாம், அது வந்து நம்ம மன திருப்திக்கு, அவங்கவுங்க மனசுக்காக.
ஐயா. இப்போ ஜின் வந்து ஒருத்தர் மேலே பிடிச்சா அது வந்து நல்லதுங்களா இல்லை பேய் பிடிச்சா நல்லதுங்களா?
ஜின் பிடிக்கிறதுக்கும் பேய் பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்கம்மா. இப்போ பேய் பிடிச்சாக்கா அவனை விடாத பாடாத படாத பாடுபடுத்தும், அந்த குடும்பத்தையே நாஸ்தி பண்ணும். ஜின் பிடிச்சா அதை உண்டான அந்த குடும்பத்துக்கே செழிப்பாக நிறைய இடத்துல, இன்றைக்கி ஒரு சில இடத்துல நிறைய இடத்துல செழிப்பாக ஒன்றுமே இல்லாதவங்க கூட பெரிய ஓஹோன்னு வருவாங்க. ஜின்னுக்கும் பேய்க்கும் அதான் வித்தியாசம். பேய் பிடிச்சா யாரும் நல்லதுன்னே சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் ஜின் வேற கொடுத்து வச்சிருக்கணும். ஜின் பிடிச்சாக்கா அந்த குடும்பத்தையே செழிப்பாக தூக்கி விட்டுடும். என்ன ஒன்று, யாரை பிடிக்குதோ அவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது, காட்சி பண்ணக்கூடாது, அவங்க எதையும் செய்ய முடியாது. ஆனால் அந்த குடும்பமே எல்லாருமே அதை வச்சு நல்லா இருந்துக்கலாம்.
அது வந்து பண வசதிகள் நல்லா கொடுப்பாங்க,
பணம், செல்வ பொருள் எல்லாமே நல்லா கொடுக்கும்.
குடும்பத்தை மட்டும்.
குடும்பத்தில் மட்டும் அவர் ஈடுபாடு கொடுக்காது, அந்த ஜின்னே ஆடு வச்சுக்கும், மற்றபடி எந்த குறையும் வைக்காது. ஆனால் இந்த பேய் பிடிச்சா அப்படி கிடையாது. இருக்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணும், இருக்கிற பிரச்சனைகளை உருவாக்கும், தேவையில்லாததெல்லாம் வரும் நமக்கு. அதனால் பேய் கெட்ட சேர்க்கறது என்றைக்குமே அது முறை கிடையாது.
ஒரு டைமில் நான் வந்து பார்த்துருக்கேன், ஒரு பொண்ணு வந்து தூங்கும்போது நைட்டில் வந்து இந்த ஒரு உடம்பெல்லாம் அப்படியே முடி வச்சுக்கிட்டு அப்படியே பேய் பிடிச்சி இழுக்கிறது, பேய் மேலே வந்து அமுக்கிறது, இதெல்லாம் உண்மைங்களா ஐயா?
கண்டிப்பாக இது வந்து எல்லா இடத்துலையுமே இன்றைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒருத்தவங்களையாவது அந்த மாதிரி செய்துக்கிட்டு தான் இருக்கும். இதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கை காலும் ஆட்ட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, அதை செய்ய முடியாது. கெட்ட கனவுகளாக வரும். அது எப்படின்னா, நம்ம நைட் டைமில் ஏதாவது நான்வெஜ் ஏதாவது சாப்பிட்டுட்டோ, இல்லை கை கால் கழுவு வெளியே எங்கேயாவது போயிட்டு கை கால் கழுவாம முகம் கழுவாம உள்ளே போகிறோம்னாலோ, இல்லை நமக்கு அங்கே தெய்வம் தேவதைகள் எதுவும் தடை இல்லாமல் நின்னாலோ, கட்டாயம் அது உள்ளே பூந்து நமக்கு அமுக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அதை நமக்கு வந்து செய்கிறது. அது எல்லாருக்குமே நடந்திருக்கும், எப்பேற்பட்டவங்களுக்கு அது நடந்திருக்கும். யாருக்குன்னா 100ல் ஒரு 10 பேருக்கு அது நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கும்.
ஐயா, இப்போது ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறாங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை இது பண்ணும்போது இறந்து போயிடுறாங்க அப்படின்போது மரண வாக்குமூலம் எப்படி வாங்குறாங்க?
அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஞ்ஞான முறைப்படி அவங்க அதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த மரண வாக்கு மூலத்தை வாங்குற மாதிரி அந்த பாடியில் உண்டான பொருட்கள் எல்லாம் செட் பண்ணி அதை வாங்குறாங்க. அது விஞ்ஞான ரீதியாக. ஏன்னா இப்போ ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இறந்தவனுக்கே மீண்டும் உயிர் தர அளவுக்கு இது அமெரிக்காவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பல பேர் அதில் பாடியை ஒப்படைச்சிருக்கிறாங்க. நான் இறந்த பிறகு இந்த பாடியை வந்து எரிக்கக்கூடாது, மூடக்கூடாது, அது கடக்கலம் பண்ணக்கூடாது, இந்த பாடி அப்படியே அந்த இதில் விட்டு கொடுத்துட்றது. அவங்க அப்படியே பதப்படுத்தி வச்சிருந்து அதுக்கு உயிர் தரக்கூடிய ஸ்டேஜில் இன்றைக்கி உலகம் விஞ்ஞானம் நிறைய வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்படி என்னும்போது மாந்திரிக முறையில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, இப்போ ஒருத்தர் இறந்தவங்க ஏதாவது ஒரு சின்ன பொருளை எங்கேயாவது அந்த வீட்டுக்குள்ளார வச்சுருப்பாங்க. அவங்க வீடு எங்கே இருக்கும்? திண்டுக்கல், மதுரை, கோயம்புத்தூர், இப்படி எங்கேயாவது லாங்கில் இருக்கும். நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள், அவங்க வீட்டில் வச்சிருக்கிற பொருளை நான் இங்கே சொல்லுவேன்.
ம் ம் ம்.
அப்போது அந்த வீட்டில் உள்ள ஒருத்தவங்களுக்கு இப்போ ஃபோன் அடித்து சொன்னாக்கா அவங்க போய் கரெக்டாக அதை எடுத்துருவாங்க, இருக்கிறது வந்து எடுப்பாங்க. அப்போ அதை எப்படி எடுக்கிறாங்க, அதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறோம்?